Ninth standard Tamil இயல் ஒன்று அமுதென்று பேர் இந்த லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Take page number 25. First one, one வேர்ட்ஸில் first one, குழுவில் விடுபட்ட வரிசையை தேர்ந்தெடுக்க. Option ah answer, first one Vangam, second one Manu, third one தாளிசை, fourth one பிறவினை. Second one, Tamil விடு தூது டேஸ் என்னும் இலக்கிய வகையை சேர்ந்தது. ஆப்ஷன் இ சிற்றிலக்கியம். தேர்ட் ஒன், விடுபட்ட இடத்திற்கு பொருத்தமான விடை வரிசையை குறிப்பிடுக. கா ஆன்சர் 3, 100, 10, 8. ஃபோர்த் ஒன், காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. டேஸ் இவ்வடிகளில் பயின்று வரும் நயங்கள். ஆப்ஷன் இ ஆன்சர் மோனை, எதுகை, இயைபு. ஃபிஃப்த் ஒன், அழியா வனப்பு ஒழியா வனப்பு சிந்தாமணி அடிக்கோடிட்ட சொற்களுக்கான இலக்கண குறிப்பு. ஆப்ஷன் ஆ ஆன்சர் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம்.
நைன்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் அமுதென்று பேர், இதில் இயல் ஒன்றில் திராவிட மொழி குடும்பம் இந்த லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட் ரோமன் லெட்டர் குருவினா. ஃபஸ்ட் ஒன், நீங்கள் பேசும் மொழி எந்த இந்திய மொழி குடும்பத்தை சேர்ந்தது? ஆன்சர், நாங்கள் பேசும் மொழி தமிழ் மொழி. தமிழ் மொழி இந்திய மொழி குடும்பத்தில் திராவிட மொழிகள் வகையை சார்ந்தது. ரோமன் லெட்டர் 2 சிறுவினா. ஃபஸ்ட் கொஸ்டின், திராவிட மொழிகளின் பிரிவுகள் யாவை? அவற்றுள் உங்களுக்கு தெரிந்த மொழிகளின் சிறப்பியல்புகளை விளக்குக. திராவிட மொழிகளின் பிரிவுகள்: தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள். தமிழின் தனித்தன்மைகள். ஃபஸ்ட் பாயிண்ட், பெருமையும் இலக்கண இலக்கிய வளமும் உடையது தமிழ் மொழியாகும். Second point, Ilangai, Malaysia, Singapore உள்ளிட்ட பல நாடுகளிலும் பேசப்படும் பெருமையுடையது தமிழ். தேர்ட் பாயிண்ட், பிற திராவிட மொழிகளை விட தனித்த இலக்கண வளத்தை கொண்டு தனித்தியங்கும் ஆற்றல் உடையது தமிழ். ஃபோர்த்து பாயிண்ட், பிற மொழிகளின் தாக்கம் இல்லாத மொழி தமிழ் மொழியாகும். செகண்ட் கொஸ்டின், மூன்று என்னும் எண்ணு பெயர் பிற திராவிட மொழிகளில் எவ்வாறு இடம்பெற்றுள்ளது?
திராவிட மொழிகளில் எண்ணு பெயர்கள் ஒன்று போலவே அமைந்துள்ளன. மூன்று என்னும் தமிழ் எண்ணுப்பெயர் பிற திராவிட மொழிகளில் பின்வருமாறு அமையும்.
3 மலையாளம், 3 கன்னடம், 3 தெலுங்கு, 3 துளு. தேர்ட் ரோமன் லெட்டர் நெடுவினா. திராவிட மொழிகளின் ஒப்பியல் ஆய்விற்கு தமிழே பெருந்துணையாக இருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டுகளுடன் விவரிக்க. திராவிட மொழிகளின் ஒப்பியல் ஆய்விற்கு தமிழே பெருந்துணையாக இருக்கிறது. தமிழ் என்ற சொல்லில் இருந்து திராவிடா என்ற சொல் பிறந்தது என்பதை ஹிராஸ் பாதிரியார் தமிழ் தமிழா தமிழா ட்ரமிளா ட்ரமிளா திராவிடா திராவிடா என்று விளக்குகிறார். பிரான்சிஸ் எல்லிஸ் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய ஒரே இனம் என்றார். ஹோகன், மேட்ச்மல்லர் ஆகியோர் திராவிட மொழிகள் ஆரிய மொழியிலிருந்து வேறுபட்டவை என்பார். கால்டுவெல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கண நூலில் திராவிட மொழிகள் ஆரிய மொழிகளிலிருந்து வேறுபட்டவை என்றார். சமஸ்கிருதத்துக்குள்ளும் திராவிட மொழிகள் செல்வாக்கு செலுத்தியது என்றார். நெக்ஸ்ட் ஒன் வந்து இயல் 1ல் அமுதென்று பேர் லெசனில் கவிதை பேழை தமிழ் ஓவியம் இந்த லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். குருவினா ஃபஸ்ட்டு கொஸ்டின், தமிழ் ஓவியம் கவிதையில் உங்களை மிகவும் ஈர்த்த அடிகளை குறித்து எழுதுக. காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிழலாய் இருப்பதும் தமிழே என்ற அடி என்னை கவர்ந்த அடிகளாகும். பழமையான மொழியாக இருந்தாலும் காலம் கடந்து நிற்கும் மொழியாகும் என்பதை இத்தொடர் வழி அறியலாம். செகண்ட் கொஸ்டின், அகமாய் புறமாய் இலக்கியங்கள் அவை அமைந்ததை சொல்லும் இலக்கணங்கள் இலக்கியங்களின் பாடுபொருள்களாக இவ்வரிகள் உணர்த்துவன யாவை? ஆன்சர், இலக்கியங்களின் பாடுபொருள்களாக இவ்வரிகள் அகப்பொருள், புறப்பொருள் ஆகியவற்றை உணர்த்துகின்றன. சிறுவினா ஃபஸ்ட்டு கொஸ்டின், காலந்தோறும் தமிழ்மொழி தன்னை எவ்வாறு புதுப்பித்துக் கொள்கிறது? ஆன்சர் ஃபஸ்ட்டு பாயிண்ட், தமிழ்மொழி தொன்மையும் இலக்கண இலக்கிய வளமும் உடையது. செகண்ட் பாயிண்ட், தமிழ்மொழி ஏனைய திராவிட மொழிகளை விட தனக்கென தனித்த இலக்கண வளத்தை பெற்று தனித்தியங்கும் மொழியாகும். தேர்ட் பாயிண்ட், பிற மொழி தாக்கம் தமிழில் குறைவு. ஃபோர்த்து பாயிண்ட், ஒரே பொருளை குறிக்க பல சொற்கள் அமைந்த சொல்வளம் பெற்ற மொழி. ஃபிஃப்த்து பாயிண்ட், இந்தியாவில் திரளான கல்வெட்டுகளில் பெரும்பாலானவை தமிழில் அமைந்துள்ளன. சிக்ஸ்த்து பாயிண்ட், எண்ணற்ற வேர்ச்சொற்களை கொண்டு புது புது சொற்களை உருவாக்கி அறிவியல், சமூகம், பண்பாட்டு துறைகளில் தன்னை புதுப்பித்துக் கொள்கிறது தமிழ்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், புதுக்கோலம் புனைந்து தமிழ் வளர்ப்பாய் உங்கள் பங்கினை குறிப்பிடுக. முன்னுரை. தமிழ் மொழி இலக்கண இலக்கிய வளம் பெற்று செழித்தோங்கி இருக்கிறது. தமிழானது தொல்காப்பியம், பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை, திருக்குறள் முதலிய அறிவு கருவூலம் நிறைந்துள்ள தொன்மை சான்று மொழியாகும். தமிழ் மொழியின் சீர் இளமைத்திறம் வியந்து போற்ற வேண்டும். சங்ககாலம் முதல் இக்காலம் வரை தமிழ் புதுக்கோலம் பெற்று புது பொலிவுடன் திகழ்கிறது. அதன் வளர்ச்சிக்கான பங்கினை இக்கட்டுரையில் காண்போம். அறிவியல் தமிழ். தமிழ் தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழியாக இருந்து பிற துறைகளோடு இணைந்து வாழும் மொழியாக கருதப்படுகிறது. தமிழன் அறிவியல் முன்னோடி என்று கேட்டால் தேவன் நிலை நாட்டுகிறார். நா. சுப்புரெட்டியார், ஜி.ஆர். தாமோதரன், எழுத்தாளர் சுஜாதா போன்றோர் குறிப்பிடத்தக்கவர்கள். எதிர்வரும் காலங்களில் என் பங்களிப்பை இதைவிட சிறப்பாக செய்வேன். ஊடகத்துறை. நம் நாட்டில் பாராளுமன்றம், நிர்வாகத்துறை, நீதித்துறையோடு பத்திரிகை துறையும் வளர்ந்து வந்திருக்கிறது. இதழியல் தமிழறிஞர்கள் பாரதியார், திருவிக, சி.பா. ஆதித்தனார் வழி என் பங்கை அளிப்பேன். வானொலி, தொலைக்காட்சி, இணையவலை தொலைபேசி ஆகியவற்றிற்கான இணைய தமிழ் அகராதி கண்டுபிடிப்புக்கு முயற்சி செய்வேன். கணிப்பொறி. இன்று வளர்ந்து நிற்கும் துறைகளுள் ஒன்று கணினித்துறை. ஆனால் இதில் இன்று வரை ஆங்கிலமே ஆட்சி செய்து வருகிறது. மின்னணு அஞ்சல், பல்நோக்கு ஊடகம் மக்களை ஆட்சி செய்கிறது. வளர்ந்து வந்துள்ள உயிரோட்ட அனிமேஷன் வரைபடங்கள், ஒளிக்காட்சி படங்கள், வீடியோ பிக்சர்ஸ், வரைகலை கிராஃபிக்ஸ், எழுத்து டெக்ஸ்ட், ஒலி சவுண்ட் ஆகியவற்றை எடுத்து தமிழ் சொற்களை புதுப்பொலிவுடன் உருவாக்குவேன். நிறைவுரை. பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும் எனும் பாரதியாரின் எண்ணங்களுக்கு புதுமை வடிவம் தருவேன்.
நெக்ஸ்ட்டு இயல் 1இல் தமிழ் விடு தூது இந்த லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம்.
குருவினா. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கன்னி என்பதன் விளக்கம் யாது? ஆன்சர், இரண்டு இரண்டு பூக்களை வைத்து தொடுக்கப்படும் மாலையைப் போல செய்யுளில் இரண்டு இரண்டு அடிகள் கொண்ட எதுகையால் தொடுக்கப்படும் செய்யுளுக்கு கன்னி என்று பெயர். நெடுவினா. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தூது அனுப்ப தமிழே சிறந்தது. தமிழ் விடு தூது காட்டும் காரணங்களை விளக்கி எழுதுக. ஆன்சர், முன்னுரை. 96 சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று தூது ஆகும். வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் என்று இதனை அழைப்பர். தலைவர் தலைவியர்களுள் காதல் கொண்ட ஒருவர் மற்றொருவர் பால் அன்பு காட்டுவர். அதற்கு அடையாளமாக மாலை வாங்கி வருமாறு அன்னம் முதல் வண்டு ஈறாக பத்தையும் தூது விடுவதாக பாடுவது ஆகும். இது கலிவெண்பாவால் பாடப்படுவதாகும். தமிழ் விடு தூது மதுரையில் கோயில் கொண்டிருக்கும் சொக்கநாதர் மீது காவல் கொண்ட பெண் தன் காதலை கூறி வருமாறு தமிழை தூது விடுவதாக பாடப்படுவதாகும். கலிவெண்பாவால் பாடப்படும் இந்நூல் 268 கன்னிகைகளை கொண்டது. விண்ணப்பம் உண்டு விளம்பக் கேள. தெளிந்த அமுதமாய் அந்த அமிழ்தினும் பேற்றைத் தரும் கனியே! இயல், இசை, நாடகம் என முத்தமிழாய் சிறந்து விளங்கும் தமிழே! அறிவால் உண்ணப்படும் தேனே! உன்னிடம் மகிழ்ந்து விடுக்கும் விண்ணப்பம் ஒன்றுள்ளது, அதை கேட்பாயாக. மூவகைப் பாவினங்களிலும் உறவு உண்டோ? தமிழே உன்னிடமிருந்து குறவஞ்சி, பள்ளு என்ற நூல்களைப் பாடிப் புலவர்கள் சிறப்பு பெற்றனர். நீயும் படிக்கக் கொடுப்பாய். அதனால் தமிழிசைத்துறை விருத்தம் என்னும் பாவினங்களில் உறவு. சிந்து என்றழைப்பது தகுமோ? தமிழ்ப் பாவகை அனைத்தும் பொருந்தி நின்று என்றுமே சிந்தாமணியாய் இருக்கும் உன்னை சிந்து என்றழைப்பது உன் பெருமைக்குத் தகுமோ? அவ்வாறு கூறிய நா விழும். 10 குணங்கள் பொருந்திய தமிழே! வானத்தில் வசிக்கும் முற்றும் உணர்ந்த தேவர்கள் கூட சத்துவம் அமைதி, இராச்சம் தீவிரமான குணம், தாமசம் சோம்பல் மூன்று குணங்கள் பெற்றுள்ளார்கள். ஆனால் நீயோ 10 குற்றங்கள் இல்லாமல் தெளிவு, சமநிலை, இன்பம், ஒழுகிசை, உதாரம், உய்த்தலில் பொறுமை, காமம், வலி, சமாதி எனும் 10 குணங்களை பெற்றுள்ளாய். 100 வண்ணங்கள் கொண்ட வண்டமிழே! மனிதர்களால் உண்டாக்கப்பட்ட வண்ணங்கள் வெண்மை, செம்மை, கருமை, வெண்மை, பொன்னிறம், பசுமை என ஐந்தே. நீயோ புலவர்கள் தெளிந்த குறில், அகவல், தூங்கிசை வண்ணம் முதலாக இடை மெல்லிசை வண்ணம் ஈறாக 100 வண்ணங்களைக் கொண்டுள்ளாய். எட்டழகு பெற்ற கட்டழகு தமிழே! நாவினால் அறியும் சுவைகள் ஆறு. நீயோ அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை, சமநிலை பெற்றுள்ளாய். தமிழை அறியாதவர்களுக்கு அழகு ஒன்றே ஒன்று என்றில்லாமல் அதிகம் உண்டு. நீயோ நீங்காத அம்மை முதலிய அழகு எட்டினை பெற்றுள்ளாய். நெக்ஸ்ட் ஒன் இயல் ஒன்றில் வளரும் செல்வம் இந்த லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம்.
குருவினா. ஃபஸ்ட்டு ஒன், கணினி சார்ந்து நீங்கள் அறிந்த எவையேனும் 5 தமிழ் சொற்களை தருக. ஃபஸ்ட்டு ஒன் மானிட்டர் திரை. செகண்ட் ஒன் மவுஸ் நகர்த்தி அல்லது சுட்டி. தேர்ட் ஒன் கீபோர்டு விசைப்பலகை. ஃபோர்த் ஒன் சிடி குறுந்தட்டு. ஃபிஃப்த் ஒன் டவுன்லோட் பதிவிறக்கம். எனி 5 எழுதிக்கோங்க. சிறுவினா. ஃபஸ்ட் கொஸ்டின், சங்க இலக்கியத்தில் காணப்படும் கடற்கலனுக்குரிய சொல் கிரேக்க மொழியில் எவ்வாறு மாற்றம் பெற்றுள்ளது? சங்க இலக்கியத்தில் காணப்படும் கடற்கலனுக்குரிய சொற்கள் கிரேக்க மொழியிலும் மாற்றம் பெற்றுள்ளன. தமிழ் எரிதிரை கலன் நீர் நாவாய் தோணி. கிரேக்கம் எருதிரான் கலயுகோய் நீரியோஸ் நீரிய நாயு தோனிஸ். செகண்ட் கொஸ்டின், வளரும் செல்வம் உரையாடலில் குறிப்பிடப்படும் பிறமொழி சொற்களை இணையான தமிழ் சொற்களை பட்டியலிடுக. பிறமொழி சொற்கள், இங்கே தமிழ் சொற்கள்: சாஃப்ட்வேர் மென்பொருள், லேப்டாப் மடிக்கணினி, ப்ரௌசர் உலவி, சைபர்ஸ்பேஸ் இணைவெளி, சர்வர் வையக விரிவு வலை. நெக்ஸ்ட்டு இயல் ஒன்றில் தொடர் இலக்கணம். இந்த லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். குருவினா. ஃபஸ்ட் கொஸ்டின், செய்வினையை செயற்பாட்டு வினையாக மாற்றும் துணை வினைகள் இரண்டினை எடுத்துக்காட்டுடன் எழுதுக. ஃபஸ்ட்டு பாயிண்ட், உன் சான்று கோவலன் கொலையுண்டான். செகண்ட் பாயிண்ட், ஆயிற்று சான்று வீடு கட்டியாயிற்று. செகண்ட் கொஸ்டின், வீணையோடு வந்தால் கிளியே பேசு தொடரின் வகையை சுட்டுக. ஃபஸ்ட்டு பாயிண்ட், வீணையோடு வந்தால் வேற்றுமை தொடர், கிளியே பேசு விழித்தொடர். சிறுவினா. ஃபஸ்ட் கொஸ்டின், தன்வினை பிறவினை காரண வினைகளை எடுத்துக்காட்டுடன் வேறுபடுத்தி காட்டுக. ஆன்சர் தன்வினை. வினையின் பயன் எழுவாயை சேருமாயின் அது தன்வினை எனப்படும். எடுத்துக்காட்டு பந்து உருண்டது. பிறவினை. வினையின் பயன் எழுவாயை இல்லாமல் அடையாக வருவது பிறவினை எனப்படும். எடுத்துக்காட்டு பந்தை உருட்டினான். காரணவினை. எழுவாய் தானே வினையை நிகழ்த்தாமல் வினை நிகழ்வதற்கு காரணமாக இருப்பது காரணவினை. எடுத்துக்காட்டு பந்தை உருட்ட வைத்தான்.